மனிதன் சொன்னது முடிவாகிவிட்டது. ஆனால் தேவன் சொன்னது இப்போதுதான் ஆரம்பம். யூதாவின் மலைநாட்டில் ஒரு வீடு அமைதியாக இருந்தது. அந்த அமைதியின் உள்ளே ஆண்டுகளின் காத்திருப்பு கொந்தளித்தது. எலிசபெத் என்கிற பெண்ணுக்கு கண்கள் களைத்து விட்டது. நம்பிக்கை மௌனமாகிவிட்டது. ஆனால் ஜெபம் நிற்கவில்லை. ஒரு நாள் ஆலயத்தில் புகை மேகம் உயர்ந்தது. அந்த மேகத்தில் வானம் குரல் கொடுத்தது, சகரியா, உன் ஜெபம் கேட்டது. இயற்கை தடுக்கட்டும், வயது சிரிக்கட்டும், மனிதன் சந்தேகப்படட்டும். ஆனால் தூதன் கப்ரியேல் சொன்னது, எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவாள், அவன் பெயர் யோவான். சகரியா பேச முடியாமல் போனான். ஆனால் தேவன் பேசத் தொடங்கினார். மாதங்கள் கழிந்தது. கர்ப்பத்தில் ஒரு குழந்தை மட்டும் வளரவில்லை. ஒரு தீர்க்க தரிசனம் ஆசைகளின் நெருப்பில் உருமானது. மரியா வந்தாள். குழந்தை கர்ப்பத்தில் துள்ளியது. ஆவி சாட்சி கொடுத்தது. இரு கர்ப்பங்களில் இரண்டு ராஜ்யங்கள் மோதினது. சகரியா எழுதினார், அவனின் பெயர் யோவான். அந்த நாளில் பூமிக்கு ஒரு குழந்தை மட்டும் வரவில்லை. ஒரு அழைப்பு வந்தது, ஒரு குரல் வந்தது, ஒரு வழி திறந்தது. மனிதன் சொன்னது வயது முடிவு. தேவன் சொன்னது வாக்கு ஆரம்பம். இன்று உங்களுக்கும் தீர்க்கதரிசனம் உண்டாகட்டும்.